அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே, தாய்மார்களே, தேசம் காக்கும் இராணுவத்திற்கு சல்யூட் என்கின்ற வீர வணக்கத்தை செலுத்துவதற்காக தமிழக காங்கிரசினுடைய தலைவர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மன்ற உறுப்பினர்கள் ஜோதிமணி, ராபர்ட் புரூஸ் அவர்களும், தோழர்கள் ரூபி மனோகரன், திருச்சி வேலுசாமி, கலைச்செல்வன், கோவிந்தராஜன் அவர்களும், வரவேற்புரையாற்றிய ரெக்ஸ் அவர்களும், நன்றியுரையாற்ற இருக்கிற ராஜசேகரன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராதாகிருஷ்ணன், கணேஷ், துரை சந்திரசேகர், மாங்குடி அவர்களும், செயலாளர்கள் செல்வம், அருள் பெத்தையா, ராம்மோகன் அவர்களும், மாவட்ட தலைவர்கள் தென்னரசு, திரவியம், ராஜசேகர், சங்கர், அமிர்தராஜ், சுரேஷ், என்விஎஸ் அவர்களும், மணிகண்டன் அவர்களும், சகோதரி சுஜாதா அவர்களும், தோழர் பெர்னாண்டஸ் அவர்களும், தோழர்கள் மணிகண்டன், பென்னட், அண்ணாதுரை, மக்கள்ராஜன், நண்பர் சித்தார்த்தன் மற்றும் சில தோழர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். திரு சூரஜ் அவர்கள் பேசுகிற பொழுது இராணுவ வீரர்களுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்த வேண்டியதனுடைய அவசியத்தை அழகாக எடுத்து சொன்னார்கள். இந்திய இராணுவம் சுதந்திரத்திற்கு பின்பு மட்டுமல்ல, சுதந்திரத்திற்கு முன்பும் கூட அருமையான பணிகளை செய்திருக்கிறது. இரண்டாம் உலக யுத்தத்திலே நம்முடைய இராணுவ வீரர்கள் ஆற்றிய பணி மகத்தான பணியாகும். சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய ஐஎன்ஏவிலே நம்முடைய இராணுவ வீரர்கள் ஆற்றிய பணி மகத்தான பணியாகும். மகாத்மா காந்தி கூட ஒரு மருத்துவ உதவி குழுவோடு இராணுவத்திலே அவர்களும் பணியாற்றி இருக்கிறார்கள். எனவேதான் இந்திய இராணுவத்திற்கு நாம் வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என தமிழக காங்கிரஸ் முடிவு செய்திருக்கிறது. இன்றைக்கு இந்த வீர வணக்கம் கடந்த கால தியாகங்களுக்கோ அல்லது போராட்டங்களுக்காகவோ மட்டுமல்ல, சமீபத்திலே பகல்காம் பிரச்சனையில் ஏற்பட்ட மோதலின் பொழுது இருபது நிமிடமோ நாற்பது நிமிடமோ சண்டை நடந்திருந்தால் கூட நம்முடைய இராணுவம் மகத்தான துணிவோடும் வீரத்தோடும் பேராண்மையோடும் அந்த போர்க்களத்தை சந்தித்தது. நம்முடைய எதிரிகளை நடுங்க வைத்தது. நம்முடைய எதிரிகள் அஞ்சி ஓடினார்கள். இதற்கு பின்னால் வரலாறு இருக்கிறது, ஏராளமான வரலாறு இருக்கிறது. பாகிஸ்தானோடு நமக்கு மூன்று சண்டைகள் நடந்திருக்கின்றன. எல்லாவற்றிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். குறிப்பாக வங்காளதேச பிரிவினையின் பொழுது நடைபெற்ற யுத்தம் உலகம் முழுவதும் எதிரொலிக்கிற ஒரு யுத்தமாக இருந்தது. ஏறக்குறைய தொண்ணூறாயிரம் பாகிஸ்தானிய இராணுவ வீரர்கள் இந்திய இராணுவத்திற்கு முன்பு சரணடைந்தார்கள். தங்களுடைய ஆயுதங்களை இந்திய இராணுவத்திடம் தந்தார்கள். சரணாகதி பத்திரத்திலே அவர்கள் கையெழுத்திட்டார்கள். அவ்வளவு பெரிய வீரம் செறிந்த ஒரு இராணுவம் தான் இந்திய இராணுவம், இந்திய அரசு. இதுல என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் என்று சொன்னால், அன்றைக்கும் உலகத்தில் வல்லரசு இருந்தார்கள். அமெரிக்கா இருந்தது, ரஷ்யா இருந்தது, சீனர்களும் அன்றைக்கு வலிமையாகத்தான் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய உள்நாட்டு விஷயத்திலே ஒரு அந்நிய சக்தியை கூட சகோதரி நம்முடைய தலைவி இந்திரா காந்தி அவர்கள் அனுமதித்தது கிடையாது. அவ்வளவு பெரிய வங்காளதேச யுத்தம் நடந்ததே, அதுல வந்து அமெரிக்காவோ அல்லது ரஷ்யாவோ தலையிட முடிந்ததா? அவர்களுடைய ஆதிக்கம் அங்கே எடுபட்டதா? நான் தான் இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் நடந்த சண்டையை நிறுத்தினேன் என்று அன்றைக்கு இருந்த அமெரிக்கா சொல்ல முடிந்ததா? அல்லது ரஷ்யா சொல்ல முடிந்ததா? காரணம் என்ன? congress கட்சியும் தலைவி இந்திரா காந்தி அவர்களும் இந்திய அரசாங்கமும் பேராண்மையோடு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்தியாவை நடத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? கைகட்டி வாய்ப்பொத்தி கூனி குறுகி குற்றேவல் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அமெரிக்க தலைவர், அமெரிக்க ஜனாதிபதி சொல்லுகிறார், பத்து பதினைந்து முறை சொல்லிவிட்டார், நான் தான் இந்த யுத்தத்தை நிறுத்தினேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த யுத்தத்தை ஆரம்பித்தவரும் அவர்தானா? அவர் சொல்லிதான் இந்த யுத்தம் ஆரம்பித்ததா? அவர் சொல்லிதான் இருபத்தி இரண்டு நிமிடங்கள் சண்டையிடுங்கள் என்று சொன்னாரா? அவர் சொன்ன பிறகுதான் இந்த யுத்தம் நிறுத்தப்பட்டதா? இதுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி. இந்த கேள்விக்கு இந்திய அரசாங்கம் மோடி பதில் சொல்ல கடமைப்பட்டவராக இருக்கிறார்.
நம்முடைய இராணுவத்தால் இருபது நாட்கள் அல்ல, அதற்கு மேலும் கூட யுத்தம் செய்ய முடியும். திருநாவுக்கரசர் சொன்னார், பாகிஸ்தானை மூன்று நான்கு துண்டுகளாக நம்மால் ஆக்க முடியும் என்று சொன்னார். உண்மைதான், அதற்கான வலிமை நமக்கு இருக்கிறது. ஆனால் நம்முடைய அரசியல் தலைமை அதற்கான உத்தரவை வழங்கவில்லை. இராணுவத்திற்கு அதற்கான சுதந்திரத்தை அவர்கள் கொடுக்கவில்லை. அதை கொடுத்திருப்பார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு பாகிஸ்தான் ஏற்கனவே நாம் வங்கதேசத்தை பிரித்தது போல இன்னொரு பகுதியையும் பிரித்திருக்க முடியும். நம்முடைய எதிரிகளுடைய பலம் அடங்கி இருக்கும், கொட்டம் அடங்கி இருக்கும். ஏன் இந்த அரசியல் தலைமை அதனை செய்யவில்லை? தங்களை அவர்கள் பெரிதாக சொல்லிக் கொள்கிறார்கள். மோடிதான் இந்தியாவினுடைய பிம்பம் என்று சொல்லுகிறார்கள். மோடிக்கு உண்மையிலேயே அந்த பிம்பம் இருக்குமானால் இந்த அரிய சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அவரால் பயன்படுத்த முடியவில்லையே. அமெரிக்காவிற்கு முன்பு அவர் அடிபணிந்து சென்றதனுடைய காரணம் என்ன? இவைகளெல்லாம் நமக்கு தெரிந்தாக வேண்டும். ஏனென்றால் நமக்கு கடந்த கால வரலாறு இருக்கிறது, மாபெரும் வெற்றிகளை ஈட்டிய வரலாறு இருக்கிறது, ஒரு தேசத்தை இரண்டாக உடைத்த வரலாறு இருக்கிறது. தேசத்தினுடைய நம்முடைய எதிரி தேசத்தினுடைய இராணுவத்தில் இருந்து தொண்ணூறாயிரம் போர் வீரர்கள் சரணாகதி அடைந்த வரலாறு நம்மிடம் இருக்கிறது. இவ்வளவு பெரிய வரலாறு கொண்டவர்கள். நான் வந்து நம்முடைய சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் அல்லது வடபுலத்திலே இருந்த மாபெரும் மன்னர்களை பற்றியெல்லாம் கூட நான் இப்பொழுது நினைவுபடுத்தவில்லை. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வை சொல்லுகிறேன். நம்முடைய இராணுவம் பாகிஸ்தானை சிதறடித்தது. அவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க அந்த இராணுவத்தால் ஏன் இன்றைக்கு பாகிஸ்தானோடு நேரடியாக மோதி மேலும் வெற்றிகளை பெற முடியவில்லை என்று சொன்னால், நம்முடைய அரசியல் தலைமை சோம்பி கிடந்தது, முடிவெடுக்கக்கூடிய திறமை இல்லை, அவர்கள் பயந்து போனார்கள் அல்லது வாய்ப்பொத்தி மௌனியாக இருந்தார்கள். இதை வரலாறு மன்னிக்காது. நீங்க சொல்லாம இருக்கலாம், ஆனால் எவ்வளவு நாளைக்கு சொல்லாமல் இருக்க முடியும்? எல்லாவற்றுக்கும் காரண காரியங்கள் இருக்கின்றன, சொல்லித்தான் ஆக வேண்டும். நண்பர்களே, அது மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழக ஆளுநரை வைத்து தமிழக அரசாங்கத்தை அவர்கள் முடக்க நினைக்கிறார்கள். சட்டமன்றம் போடுகிற தீர்மானங்களை ஒரு தனி மனிதராக ஆளுநர் தகர்த்தெறிகிறார். நம்முடைய முதலமைச்சர் உச்சநீதிமன்றம் சென்றார். உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒரு மகத்தான தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. என்ன தீர்ப்பது?
சட்டமன்றமே பிரதானமானது. சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்தை ஒன்று ஆளுநர் அங்கீகரிக்க வேண்டும், இல்லை என்றால் ஆளுநர் திருப்பி அனுப்ப வேண்டும். இரண்டும் இல்லாமல் அவர் முடக்கி வைப்பதற்கான அதிகாரம் அவருக்கு இல்லை என்று இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பு தமிழகத்திற்கு மட்டும் கிடைத்த தீர்ப்பு அல்ல, தமிழக முதலமைச்சர் மூலமாக இன்றைக்கு இந்தியாவிற்கே கிடைத்திருக்கிற தீர்ப்பு அது. அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெற்று தந்திருக்கிறார்கள். இதன் மூலமாகத்தான் இன்றைக்கு தமிழகம் இந்தியாவினுடைய மிக சிறந்த மாநிலங்களில் ஒன்றாக இருக்க முடிகிறது. இன்றைக்கு நம்முடைய கூட்டணி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றது, வேற எங்கேயும் முடியல. தமிழகத்தில் நாற்பது இடங்களில் நாம் வெற்றி பெறுகிறோம் என்று சொன்னால் இந்திய கூட்டணியினுடைய வலிமைதான் அதற்கு முக்கியமான காரணம். காரணம், இந்த கூட்டணி என்பது கொள்கை சார்ந்த கூட்டணியாக இருக்கிறது. தனி மனிதர்களை மையமாக வைத்து இந்த கூட்டணி அல்ல. மதசார்பின்மை என்கின்ற உயரிய கருத்தை வைத்து, அரசியல் சட்டத்தை பாதுகாத்தல் என்கின்ற செம்மையான கருத்தை வைத்து, எல்லா இந்தியர்களையும் நாங்கள் மனிதர்களாக பார்க்கிறோம் என்கின்ற சமத்துவத்தை வைத்து, ஒரு சமூக ரீதியை வைத்து பிற மதங்களையும் நாம் நேசிக்கிறோம், அவர்களுடைய இறை வழிபாட்டை நாம் மதிக்கிறோம், அவர்களுக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு என்று சொல்லுகிறோம். அதைத்தான் மகாத்மா காந்தி ஒரே வார்த்தையில் சொன்னார், இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்கள் அனைவரும் இந்தியர்களே. நான் அவர்களை இந்துக்களாகவோ இஸ்லாமியர்களாகவோ கிறிஸ்துவர்களாகவோ வேறு யாராகவோ பார்க்கவில்லை, இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்கள் அனைவரும் இந்தியர்கள் என்று சொன்னார். தோழர்களே, அதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய பெருமை, அதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய சிறப்பு. ஒரு உயர்ந்த கொள்கைக்கு நாம் சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். அந்த சொந்தத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், அந்த கொள்கையை போற்ற வேண்டும், மேம்படுத்த வேண்டும், வளர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான நிகழ்ச்சியை செய்த மாநில தலைமைக்கும் மாவட்ட தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.